Unavum Vazhvum. உணவின்றி அமையாது உலகு. உணவும் வாழ்வும் என்கின்ற இந்த செய்தியின் மூலமாக உங்களுக்கு சொல்ல வருவது, உணவுதான் மனிதனின் அடிப்படை தேவை. இந்த உணவின்றி உலகில் அசையும் அசையா பொருள்கள் எதுவுமே இயங்க முடியாது. காரணம், உங்களுடைய அடிப்படை தேவைகள் பிறந்தது முதல் மறையும் வரை உங்களுடைய அத்தனை வளர்ச்சிகளிலுக்கும், இந்த வளர்ச்சிகள் எவ்வளவு காலத்தில் நீங்கள் இருக்கப் போகிறீர்களோ அந்த காலம் வரைக்கும் உங்களுடைய அத்தனை வளர்ச்சிகளுக்கும் உணவு என்பது மிக முக்கியமான ஒன்று. உணவை பற்றிய விழிப்புணர்வுகள் இன்றைக்கு பல ஆயிரம் ஆண்டுகளாக மக்களுக்கு சொல்லப்பட்டு வருகிறது. பல மகான்கள், பல முன்னோர்கள், பல சித்தர்கள் எல்லோருமே சொன்னார்கள் உணவே மருந்து என்று.